விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. மகாநதியோட எபிசோட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். விஜய் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து. காவேரியும் பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிறனால ரொம்பவே வந்து விஜய் மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தது காவேரி ஓடி போய் வந்து விஜய் ஹக் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்த ராகினிக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கவே இல்லை இந்த விஷயம். இப்போ காவேரி சொல்கிறாங்க, உங்களை நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, நான் கால் பண்ணி நீ ஏன் எடுக்கலை, எடுத்துகிட்டு ஒழுங்காகவும் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க உங்கள் கால் எதுவுமே எனக்கு வரலையே அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ராகினி பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, போச்சு நம்ம பண்ண விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது, கண்டுபிடிச்சா போச்சு செத்தோம், அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டரை வேற கிழிச்சு வேற போட்டுட்டோம், விஜய் வரக்குள்ளாட்டி எப்படியாச்சும் காவேரியை வெளில வரட்டிடலான்னு பார்த்தா முடியாமல் போயிடுச்சு, போச்சு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம லெட்டரை கிழிச்சு போட்ட விஷயம் விஜய்க்கு வந்து தெரியவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.